டிஎன்பிஎஸ்சி சைட்லேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கு வந்து ஆனுவல் பிளானர் வந்து வெளியிட்டாங்க. நிறைய பேர் எதிர்பார்த்துருப்பீங்க, எக்ஸாம் வந்து குரூப் ஃபோர்லாம் வந்து மே ஜூன் இந்த மாதிரி வரலான்னு சொல்லிட்டு எதிர்பார்த்தீங்க. ஆனால் வந்து நம்ம எதிர்பார்த்த மாதிரி இல்லை. ஓகே, நாமன்னு சொல்கிறதோட எதிர்பார்த்தவங்களுக்கு எதிர்பார்த்த மாதிரி இருந்திருக்காது. எப்பயுமே வந்து எதிர்பார்ப்புன்றது நம்ம வந்து குறைச்சிக்க வேண்டியது ரொம்ப முக்கியம். ஏன்னா எதிர்பார்ப்பை நம்ம குறைச்சிக்கணும்னா ஏமாற்றத்தை வந்து நம்ம பெரிய லெவலில் நம்ம மனசுக்கு சேர்த்திக்க மாட்டோம். இந்த ஏமாற்றம் தான் வந்து நம்மளுக்கு வந்து அடுத்த கட்டத்துக்கு வந்து தூக்கிட்டு போகாது. நம்ம ஒரு கட்டத்தில் இருக்குன்னா அடுத்த கட்டத்துக்கு நம்ம மூவ் பண்ணி போகணும்னா நம்ம ஏமாற்றத்தை வந்து மனசில் வந்து தேக்கி வச்சிக்க கூடாது. மனசில் அந்த ஏமாற்றத்தை நம்ம தேக்கி வச்சுக்கணும்னா என்ன ஆகும்னா அடுத்த கட்டத்துக்கு நம்மளால் மூவ் பண்ணி போகவே முடியாது. இப்போ அதிக பேர் வந்து குரூப் ஃபோர்னால் இப்படி தான் கேட்பான், இந்த புக்கில் தான் கேட்பான், இந்த மாதிரி வந்து அடுத்து வந்து மேக்ஸ்னால் ஷார்ட்கட்டு, தமிழ்னால் இந்த மாதிரி ஈஸியாக இவ்வளோ தான் கேட்பாங்க, சோசியல் சயின்ஸ்னால் இவ்வளோ தான், சயின்ஸ்னால் இவ்வளோ தான், ஜிஎஸ் பார்ட்னா இவ்வளோ தான் கேட்பாங்க, இந்த லிமிட்டில் தான் கேட்பான்னு சொல்லிட்டு ஒரு எதிர்பார்ப்போடு வந்து நம்ம எல்லாருமே அந்த கிளாஸை வந்து தெளிவாக படித்து தெளிவாக புரிஞ்சு எழுதி படிக்காமல் ஒரு ஷார்ட்கட்டை நம்பியோ ஒரு குறுக்கு வழியை நம்பியோ போனதனுடைய விளைவுக்காக நம்மளுக்கு பெரிய ஒரு ஏமாற்றத்தை நம்மளுக்கு கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? அதான் சொல்கிறேன், எதிர்பார்ப்புன்றது வந்து ஃபஸ்ட்டு ஓரம் கட்டி வச்சுருங்க. ஃபஸ்ட்டு உங்களுடைய உழைப்பை போடுங்க. ஓகேங்களா? நான் சொல்கிறது வந்து என்னுடைய ஸ்டூடெண்ட்டு கிடையாது, எல்லா ஸ்டூடெண்ட்டும் என்னோடய ஸ்டூடெண்ட்டு ப்ளஸ் வந்து டிஎன்பிஎஸ்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு படிக்கிற எல்லா ஸ்டூடெண்ட்டுக்காகவுமே இதை சொல்லிகிட்ருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து எதிர்பார்ப்புன்றதை வந்து நம்ம பாஸ் பண்ணுறோம் ஃபெயில் ஆகுன்றது அப்பாற்பட்ட பிரச்சனை. ஓகேங்களா? நம்ம உழைப்பை சரியாக போடுறோமா, நம்ம போகிற வழி சரியான வழியான்றது தான் நம்ம யோசிக்கணும். நம்ம போகிறதே வந்து சும்மா அது சொல்லக்கூடாது. நிறைய பேர் வந்து என்னென்னா ஏதோ இந்த யூடியூப்பில் இப்போ வியூஸ் வரத்துக்கோசரம் என்ன பண்ணுவாங்கன்னா ஆ ஊன்னு சொல்லிட்டு பேசுறது, இப்படி பண்ணால் சீக்கிரமாக ஷார்ட்கட்டு பண்ணால் சீக்கிரமாக பாஸ் பண்ணிடலாம், பத்தே நாளில் பாஸ் பண்ணிடலாம், ஒரே மாதத்தில் பாஸ் பண்ணலாம், மூணு மாதம் சிலபஸை தட்டி தூக்கிடலாம், என்னென்னமோ சொல்லுவாங்க. உங்களுக்கு தே தெரியாது கிடையாது. தயவு செஞ்சு சொல்ல, அந்த ஷார்ட்கட்டை நம்பியோ இந்த குறுக்கு வழியை நம்பியோ போகாதீங்க. ஓகேங்களா? அப்படி போனீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு என்ன கிடைக்குன்னா ஏமாற்றம் தான் கிடைக்கும், வேறு எதுவுமே கிடைக்காது. தெளிவாக யார் படித்து தெளிவாக யார் புரிஞ்சிக்கின்னு யார் தெளிவாக கைப்பட எழுதி யார் வந்து ரிவைஸ் பண்ணி சரியான டெஸ்ட் யார் எழுதுறாங்களோ அவங்களால மட்டும் தான் பாஸ் பண்ண முடியுமே தவிர மற்றபடி வந்து நான் சொல்லக்கூடாது. ஓகேங்களா? நிறைய யூடியூப் சேனல் நீங்கள் பார்த்தீங்கன்னா நான் எந்த ஒரு கோச்சிங் சென்டரும் போகாமல் பாஸ் பண்ணேன், நான் ஒரே மாதத்தில் படித்து பாஸ் பண்ணேன், ஒரே வாரத்தில் படித்து பாஸ் பண்ணேன். ஓகேங்களா? இந்த மாதிரி வந்து என்னென்னா நிறைய பேர் வந்து என்னென்னா ஒரு அந்த வீடியோவோட வியூஸ்க்காக என்ன பண்ணுறாங்கன்னா இந்த மாதிரி வீடியோவோடைய கண்டென்ட்லாம் போட்டு பசங்களை வந்து ரொம்ப ம மடைமாற்றம், அதாவது மனமாற்றம் பண்ணுறாங்க. உண்மையாலுமே அப்படி முடியுமா? அப்போ நம்ம தான் தப்பான பாதையில் போயிட்டுருக்கோமா? ஒரு மாதத்தில் பாஸ் பண்ண முடியுமா? கண்டிப்பாக சொல்கிறேன், ஒரு மாதத்தில் பாஸ் பண்ண முடியாது, ரெண்டு மாதத்துலலாம் பாஸ் பண்ண முடியாது. ஃபஸ்ட்டு வந்து என்னென்னா, நீங்கள் போகிற பாதை வந்து சரியான பாதையாக நீங்கள் தேர்ந்தெடுக்கணும். நீங்கள் போகிற பாதையே வந்து தவறான பாதையாக இருந்துச்சுன்னா, குறுக்கு வழியை நம்பியோ ஷார்ட்கட்டை நம்பியோ, ஒரே மாதத்தில் சிலபஸை முடிச்சு தரேன், ஒரு வாரத்துலேயே சிலபஸை முடிச்சு தரேன், இன்னும் ஒரு மா ஒரு வாரத்தில் தமிழ் முடிச்சு தரேன், ஒரு வாரத்தில் மேக்ஸ் முடிச்சு தரேன், இன்னொரு வாரத்தில் ஜிஎஸ்ஏ முடிச்சு தரேன், ஓகேங்களா? மற்ற நாளில் ஒரு ஒரு அடுத்து ஒரு மாதம் ஆஃப் டெஸ்ட்டு, ஒரு மாதம் ஃபுல் டெஸ்ட்டு, இந்த மாதிரி வந்து என்ன பண்ணுறாங்கன்னா நிறைய பேர் போடுறதுனால அதை நம்பி அதுக்குள்ளேயே நம்மளும் சிலபஸை முடிச்சிடுவோம். ப்ரெஷர், இதுலேயும் ஒரு கொடுமை என்னென்னா, ப்ரெஷராக இருக்கிறவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, புதுசாக படிக்கிறவங்க அதை நம்பி அதில் போகிறாங்க. ப்ரெஷரால் போய் அதை வந்து கண்டிப்பாக ஹேண்டில் பண்ண முடியாது. ஓகேங்களா? இதெல்லாம் வந்து நம்ம வந்து ஆசை தான், அதிகபட்ச ஒரு ஆசை தான். ஓகேங்களா? இருக்கிற நிதர்சனத்தை தெரியாமல் இந்த ஷார்ட் டைமில் நாமளும் பாஸ் பண்ணிடலான்ற ஒரு ஆசை தான். ஆசை இருக்கலாம், தப்பு கிடையாது. ஓகேங்களா? அது நிதர்சனமாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஆசையாக இருக்கணும். ஓகேங்களா? அதெல்லாம் வந்து என்னென்னா, டிஎன்பிஎஸ்சி வந்து இந்த எக்ஸாம் வந்து இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு போட்டிருக்க பிளான் வந்து எனக்கு தெரிஞ்சு பெஸ்ட்டானா பெஸ்ட்டு. யாருக்கெல்லாம் பெஸ்ட்டுனா எல்லாருக்குமே பெஸ்ட்டு தான். ஓகேங்களா? ஏமாற்றமும் கிடையாது, எதுவும் கிடையாது, பெஸ்ட்டு தான். ஏன்னா புதுசாக படிக்கிறவங்க படிக்க ஆரம்பித்தா ஒன் இயர் டைம் இருக்குது. சொல்லப்போனால் குரூப் ஃபோருக்கு ஒன் இயர் இருக்குது, குரூப் ஒன்றுக்கே ஆறு மாதம், அதாவது ஒம்பது மாதம் டைம் இருக்குது. சொல்லப்போனால் எக்ஸாம் டேட் வந்து ஏன்னா பாருங்கள், ஒம்பது தான், செப்டம்பர் ஒம்பது தான், ஒன்பது மாதத்தில் படிக்கலாம். ஓகேங்களா? குரூப் டூக்கு பத்து மாதம் டைம் இருக்குது, பன்னெண்டு மாதம் ஒரு வருஷம் டைம் இருக்குது குரூப் ஃபோருக்கு. அப்போ வந்து இது எல்லாருக்குமான ஒரு நேரம். ஓகேங்களா? அவங்க ஓடிவாங்க, என்ன சொல்கிறது, வீட்லேயே படிக்கிற ஹவுஸ் ஒய்ஃப் ஓடிவாங்கன்றதும் கிடையாது, பார்ட் டைம் ஜாப் போகிறவங்க ஓடிவாங்கன்றதும் கிடையாது, எந்த யாரும் ஓடி வர தேவையில்லை. ஓகேங்களா? இருக்கிறத சொல்கிறேன், அவங்கவுங்க கரெக்டாக பிடிச்சிக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் படிச்சீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எக்ஸாம் முடிச்சிட்ட பிறகு கிடைக்கும். என்னன்னா, ஃபஸ்ட்டு வந்து குரூப், அதை சொல்லிட்டு இல்லையா, குரூப் ஒன்றுக்கே ஒன்பது மாதம் டைம் இருக்குது, இதுக்கு பத்து மாதம் டைம் இருக்குது, இது கிட்டத்தட்ட பன்னெண்டு மாதம் ஒரு வருஷமே டைம் இருக்குது. அப்போ நம்ம என்ன பண்ணலாம்னா, ஃப்ரெஷராக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, ஃபுல் டைம் படிக்கிறவங்க தான் சொல்கிறேன். ஃபுல் டைம் படிக்கிறவங்களுடைய வேலை வந்து என்னென்னா, படிங்க, பாருங்களா, புரியுங்க, படிங்க, ரிவிஷன் பாருங்கள், டிஸ்கஸ் பண்ணுங்கள், நிறைய நிறைய டிஸ்கஸ் பண்ணுங்கள், டெஸ்ட் எழுதி பாருங்கள். ஓகேங்களா? அதாவது ஃபுல் டைம் படிக்கிறவங்கள பற்றி பிரச்சனை இல்லை, அது கடைசியாகவும் சொல்லலாம், அது இந்த மாதிரி பண்ணாவே போதும். ஓகேங்களா? ஒரு பார்ட் டைம் ஜாப் போகிறவங்களோ அல்லது ஒரு ஹவுஸ் ஒய்ஃபோ என்ன பண்ணலாம்? ஓகேங்களா? இந்த அழகான ஒரு லாங் டியூரேஷன் இருக்குது, இந்த லாங் டைம் இருக்குது. இதை வந்து எந்த ஒரு மென்டல் டார்ச்சர் இல்லாமல் ஒரு மைண்டை ஒரு எனர்ஜெட்டிக்காக வச்சுட்டு நம்ம நம்மளாலேயும் முடியுன்ற ஒரு தன்னம்பிக்கை வச்சுட்டு நம்ம எப்படி படிக்கலாம்னா, அதிக நேரம் நீங்கள் இங்கே ஒதுக்க தேவையில்லை. உங்களுக்கு கிடைக்கிற நேரத்தை அழகாக சிறப்பாக பயன்படுத்துங்க. கிடைக்கிற நேரம் என்னென்னா, எல்லாருமே உறங்கி கொண்டிருக்கிற நேரம் உங்களுக்கு தெரியும். காலையில் அதிகாலையில் வந்து ஒரு மூணுலேருந்து ஆறு மணி வரையிலும் உறங்கிட்டு இருப்பாங்க. நீங்கள் அட்லீஸ்ட் ஒரு நாலு அஞ்சு மணியாச்சும் எழுந்து உங்களுடைய படிக்கிற நேரத்தை, ஓகேங்களா, எல்லாருக்குமே வேலைக்கு போகிறவங்க எல்லாருக்குமே இந்த நேரம் வந்து ஒரு அழகான ஒரு வரப்பிரசாதம் மாதிரி மூணு டு ஆறு ஏழு வரைக்கும். இந்த மூணு டு ஆறு ஏழு வரைக்கும் நீங்கள் என்ன பண்ணலான்னா, ஏதோ ஒரு ரெண்டு மணி நேரம்னாச்சும் அடுத்து அட்லீஸ்ட் ஒரு அஞ்சு மணிக்கு இருந்தால் ஆறு ஏழு, ஓகேங்களா, அந்த மாதிரி படிக்கலாம். கிடைக்கிற இந்த டைமுக்குள்ளார காலையில் நேரத்தை கொஞ்சம் முடிஞ்ச வரைக்கும் படிங்க, ஓகேங்களா. அடுத்துட்டு எப்போல்லாம் வந்து ஹவுஸ் ஒய்ஃபுக்கும் இந்த பார்ட் டைம் ஜாப்பு அல்லது ஃபுல் டைம் ஜாப் போகிறவங்களோ அவங்களுக்கு டைம் கிடைக்குதோ, கிளாஸஸ் வந்து கவனித்து எழுதுங்க, ஓகேங்களா. படிக்காதீங்க, எழுதுங்க, டைம் இருக்குது, ஓகேங்களா. நீங்கள் எழுதுனீங்கன்னா எந்த அளவுக்கு நீங்கள் எழுதுனீங்களோ அந்த அளவுக்கு சிலபஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக முடிச்சுட்டு வந்தீங்கன்னாக்கா அந்த லாங் டியூரேஷனில் அழகாக எழுதி முடிச்சிடலாம். எக்ஸாமுடைய அந்த ரெண்டு மாதம் ரெண்டரை மாதம் நீங்கள் தூக்கி அந்த கைப்பட எழுந்த நீங்கள் தூக்கி பார்த்தாவே உங்களுக்கு ஈஸியாக ரிவிஷன் பண்ண மாதிரி ஆகிடும். அப்போ நீங்கள் ஈஸியாக என்ன ஆயிடும்னா ரிவிஷன் பார்த்துருங்க. அதனால் எழுத ஆரம்பிங்க, ஓகேங்களா. உங்களுக்கு ஒரே ஒரு ஹவுஸ் ஒய்ஃபும் சரி, part time job full time job ஏதோ ஒன்று ஒர்க் பண்ணிகிட்டே படிக்கிறவங்களுக்கு எழுதி படிங்க. எழுதி படிச்சிங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு வந்து உங்களால் வந்து எக்ஸாம் கால்பர் பண்ண பிறகு உங்களால் ரிவிஷன் பண்ண முடியும். ஏன்னா அப்போ வந்து உங்களால் வந்து மீண்டும் புக்கவே திறந்து உங்களால் வந்து அவ்வளோ தகவலும் மீண்டும் புதுசாக படிக்க முடியாது. அப்படி படித்தாலும் உங்களுக்கு பதட்டம் ஆயிரும், ஐயோ நம்ம அதை முடிக்கலையே இதை முடிக்கலன்னு சொல்லிட்டு உங்களால் முடியாது. அதனால் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா எழுதுங்க, ஓகேங்களா. டைம் இருக்குது, எழுதி படிக்க ஆரம்பிச்சுக்கோங்க, ஓகேங்களா. அடுத்தது ஃப்ரெஷர், புதுசாக படிக்கணும்னு சொல்லவே தேவையில்லை. இப்போ வந்து அழகாக ஆரம்பிங்க, ஓகேங்களா. இப்போ வந்து அழகாக ஆரம்பித்து பொறுமையாக கிளாஸ் எழுதி எழுதி நீங்கள் படிக்க ஆரம்பித்து டிஸ்கஸ் பண்ணலாம். டெஸ்ட்டு எவ்வளவோ வாய்ப்பு உங்களுக்கு இருக்குது, உங்களுக்கு சொல்லவே தேவையில்ல. இப்போ காமனாக நான் சொல்கிறேன் பாருங்கள், நீங்கள் எப்படி எதை நோக்கி ஒரு காமன் ஒரு அட்வைஸ் எல்லாத்துக்குமே பண்ணுறேன், ஓகேங்களா. தயவு செஞ்சு ஒரு ஷார்ட் டைம் கிளாஸ்க்கு போகாதீங்க. ஷார்ட் டைம் மீன்ஸ் என்னென்னா, ஒரு மூணு மாதத்தில் சிலபஸை முடிச்சு தரேன், இன்னும் ரெண்டு மாதத்தில் நாலு மாதத்தில் சிலபஸை முடிச்சு தரேன் அப்படின்னு சொல்கிறவங்க கிட்ட தயவு செஞ்சு போகாதீங்க, ஓகேங்களா. அதே மாதிரி இந்த லாங் டியூரேஷனில் வந்து ஷார்ட் டைம் பிளான் போடுறாங்க பார்த்தீங்களா, டேபிள். இந்த டேபிள் போட்டு மூணு நாளைக்கு ஒரு டெஸ்ட், ரெண்டு நாளைக்கு ஒரு டெஸ்ட், ஓகேங்களா. மூணே மாதத்துல இந்த சிலபஸை கம்ப்ளீட் பண்ணி சிலபஸ் இப்பயே முடிச்சிருவோம், ஓகேங்களா. அந்த மாதிரி நம்பி போகாதீங்க, ஓகேங்களா. ஏன் சொல்கிறேன்னா இது லாங் டேர்ம் இருக்குது, ரொம்ப காலம் இருக்குது, ஓகேங்களா. பத்து மாதம் ஒரு வருஷம் டைம் இருக்குது. அப்போ நீங்கள் என்ன பண்ணலாம்னா, நீங்கள் பொறுமையாக உட்காந்து அமைதியாக ஃபஸ்ட்டு உங்கள் மனசை சாந்தப்படுத்திட்டு சிலபஸை கையில் எடுத்து பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுக்கோங்க, ஓகேங்களா. சிலபஸை பிரிண்ட் அவுட் எடுத்து வச்சுட்டு சிலபஸ் வைஸாக அழகாக புரிதல் அடிப்படையில் படிக்க ஆரம்பிச்சுக்கோங்க. புரிதல் அடிப்படையில் படிக்க ஆரம்பிச்சுக்கோங்க. கிளாஸஸும் புரிதல் அடிப்படையில் போகணும், ஓகேங்களா. இது என்னோடய கிளாஸ் வந்து ப்ரொமோட் பண்ணுறதுக்காக நான் சொல்ல வரல, ஓகேங்களா. ஏன்னா நான் என்னுடைய யூடியூப் சேனலில் வந்து சப்ஸ்கிரைபர்ஸே யாரும் இருக்க மாட்டாங்க. நமக்கு யூடியூப்பில் ஃபோக்கஸ் பண்ணுறதும் கிடையாது, யூடியூப்பில் வீடியோஸ் போடுறதும் கிடையாது. அதனால் நான் சொல்ல வரேன், இது வந்து ப்ரொமோஷன்லாம் கிடையாது.
என்னால் வந்து நடத்துகிற மாதிரி வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணி வேறு எங்கேயும் நடத்துறது முடியாதுன்னு இல்லை, முடியும், ரொம்ப குறைவுன்னு நான் சொல்ல வரேன். ஓகேங்களா? நான் பார்த்த வரைக்கும் இல்லை. ஓகேங்களா? ஒரே ஒரு டாபிக் ஒரு டாபிக் இருக்குன்னா ஒரு டாப்பிக்கை கிட்டத்தட்ட வந்து பதினஞ்சு மணி நேரம் இருபது மணி நேரம்லாம் நடத்தியிருக்கோம். பத்து மணி நேரம், பதினஞ்சு மணி நேரம், இருபது மணி நேரம்லாம் நடத்தியிருக்கோம். ஒவ்வொரு டாப்பிக்கும் கைப்பட எழுத வச்சுருக்கேன். ஓகேங்களா? ஒவ்வொரு கிளாஸ் வீடியோவும் பொறுமையாக வாயில சொல்லி உங்களை வந்து டீச் பண்ணி உங்களை கைப்பட எழுத வச்சுருக்கேன். அப்படி எழுதும்போது உங்களுக்கு என்ன ஆகுனா மெமரியில் வந்து அப்படியே உட்காந்துரும். ஓகேங்களா? ரொம்ப லாங் டேர்ம், நீண்ட காலத்துக்கு உங்களுக்கு மைண்டில் வந்து அது ஸ்டோரேஜ் ஆகிடும். அப்படியே நிரந்தர நினைவாற்றலில் உட்காந்துரும். நீங்கள் கைப்பட எழுதுது. எக்ஸாம் வரும்போது ஜஸ்ட் நீங்கள் எழுந்த கைப்பட தூக்கி எழுதி ப எடுத்து பார்த்தாவே போதுன்ற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? நான் சொல்கிறது உண்மையாக பொய்யான்னு சொல்லிட்டு என்னுடைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கமெண்ட் பண்ணுவாங்க, இந்த கிளாஸ் கவனிச்சிருக்கிறவங்க. அப்போ அதை பார்த்துட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? சொல்கிறேன். அப்போ நீங்கள் என்ன பண்ணால் ஒவ்வொரு டாப்பிக்கும் புரிதல் அடிப்படையில் நம்ம கொண்டு போகணும். புரிதல் அடிப்படை மீன்ஸ் எப்படின்னா, ஃபஸ்ட்டு நம்ம ஹிஸ்ட்ரி ஆரம்பிக்கணும். ஹிஸ்ட்ரி தெரிஞ்சால் தான், ஓல்டு ஹிஸ்ட்ரி தெரிஞ்சால் தான் மிடிவல் ஹிஸ்ட்ரி தெரியும். மிடிவல் ஹிஸ்ட்ரியை பேஸ் பண்ணி தான் மாடர்ன் ஹிஸ்ட்ரி. ஓகேங்களா? அடுத்து அதை பேஸ் பண்ணி தான் பாலிட்டி, அடுத்து எக்கனாமி. ஓகேங்களா? இந்த மாதிரி தமிழ்நாடு வளர்ச்சி நிர்வாகம். ஓகேங்களா? இந்த மாதிரி த எல்லாமே வந்து ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் ஒரு ரிலேட்டட் சப்ஜெக்ட்டுக்கு தொடர்பு இருக்குது. ஓகேங்களா? இந்த தொடர்பு இல்லாமல் நம்ம வந்து எதையுமே நம்ம படிக்கக்கூடாது. நாம் பட்டுக்கும் குருட்டு நரின்னு சொல்லுவாங்க, கண்ணை கட்டிட்டு நாம் பாட்டுக்கும் படிக்கக்கூடாது. அப்போ சப்ஜெக்ட் ரிலேட்டடாக புரிதல் அடிப்படையில் நீங்கள் படிச்சீங்கன்னா ஓவரால் நீங்களே ஒரு எல்லாமே அனலைஸ் பண்ணக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு ஒரு நாலேஜ் தானாகவே உருவாயிடும். ஓகேங்களா? அதனால் புரிஞ்சு படிக்கிற, எங்கே ரொம்ப உங்களுக்கு தெளிவாக சொல்லி தராங்க, எங்கே புரிதல் அடிப்படையில் கிளாஸ் நடத்துகிறாங்க, எங்கே உங்களை வந்து எழுத வைக்கிறாங்க, ஓகேங்களா? இதெல்லாம் பார்த்துட்டு கிளாஸ் சேருங்க. ஏதோ நம்ம போனோம் தான் சொல்லிட்டு ஒரு கையில் ஒரு மெட்டீரியலை தூக்கி தந்துட்டாங்க, இந்த மெட்டீரியலை படித்தா போதும்னு சொல்கிறாங்க, அந்த மாதிரிலாம் நீங்கள் படிக்கிறது வந்து வேஸ்ட். ஓகேங்களா? நீங்கள் எவ்வளோ தான் மெட்டீரியல் இருந்தாலுமே கைப்பட எழுதி ஒரு டாப்பிக்கை எந்த அளவுக்கு தெளிவாக கைப்பட எழுதி படிக்கிறீங்களோ அதுதான் உங்களை வெற்றியில் கொண்டு போய் நிறுத்துமே தவிர, நீங்கள் சும்மா ஏதோ ஒரு நம்பி ஒரு மெட்டீரியல் நம்பி மட்டும் நான் படித்து நான் பாஸ் பண்ணேன் ஓகேங்களா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சொல்ல முடியாது. புரியுங்களா? இப்போ மெட்டீரியல்னு சொல்லும்போது நான் உங்களுக்கு இன்னொன்று சொல்ல வரேன். ஓகேங்களா? நான் எப்பயுமே வந்து ரெஃபர் பண்ணுறது ஃபஸ்ட்டு ஸ்கூல் புக்கு தான். ஓகேங்களா? அதாவது இப்போ ரீசனாக கூட நிறைய பேர் வந்து தப்பாக ப்ரமோட் பண்ணுறாங்க. மேக்ஸுக்கு பள்ளி பாட புத்தகமே தேவையே இல்லை, ஆர்எஸ் அகர்வால் படித்தா போதும். இதெல்லாம் தப்பான ரொம்ப ரொம்ப ஒரு தவறான ஒரு வழி நடத்தல். ஓகேங்களா? பள்ளி பாட புத்தகத்தினுடைய கணித அறிவு இல்லாமல் நீங்கள் கண்டிப்பாக வந்து மேக்ஸில் ஸ்கோர் பண்ண முடியாது. ஆர்எஸ் அகர்வாலை மட்டும்தான் நம்பிலாம் நீங்கள் பாஸ் பண்ண முடியாது. ஓகே, இதெல்லாம் தவறான ஒரு, ஏன் இப்படி ப்ரொமோட் பண்ணுறாங்கன்னு தெரியல. ஓகேங்களா? நான் சொல்கிறேன், பள்ளி பாட புத்தகத்தினுடைய அடிப்படை கணித அறிவு தேவை கண்டிப்பாக. அது இருந்தால் தான் உங்களால் வந்து மேக்ஸில் ஸ்கோர் பண்ண முடியும். அடிஷ்னலாக தான் வந்து அகர்வால் ஆர்எஸ் அகர்வாலை தவிர மெயின் சோர்ஸ் ஆர் ஆர்எஸ் அகர்வால் கிடையாது. கண்டிப்பாக சொல்கிறேன், மெயின் சோர்ஸ் ஆர்எஸ் அகர்வால் கிடையாது. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு வந்து ஸ்கூல் புக்கு தான், ஆறு டு பத்து நியூ புக்கு, ஓல்டு புக்கு, கணித அடிப்படை அறிவு எல்லாமே அதில் இருக்கிறத நீங்கள் போட்டு பார்த்து அதில் இருக்கிறத ப்ராக்டிஸ் பண்ணாவே உங்களுக்கு அதில் இருக்கிற கேள்வியே கட் காப்பியும் பண்ணுறாங்க, அதை பேஸ் பண்ணி தான் சம்மும் கேட்குறாங்க. அதனால் வந்து ஃபஸ்ட்டு ஸ்கூல் புக்கு, அதுக்கு அடுத்து ஒரு சோர்ஸ் மேக்ஸ் வந்து ஆர்எஸ் அகர்வால் ஏதோ ஒன்று நீங்கள் யூஸ் பண்ணலாம், ஆர்எஸ் அகர்வால் யூஸ் பண்ணலாம். ஓகேவா?
அடுத்துட்டு மேக்ஸ் சொல்லட்டுமா? அடுத்தது வந்து ஜிஎஸ். சார் ஜிஎஸ்லாம் வந்து ரொம்ப டஃப்பாக கேட்குறாங்க கொஷின். நீ எவ்வளோ தான் டஃப்பாக கேட்டாலுமே ஆறு டு பன்னெண்டு school book, new book plus old book, இதுதான் உங்களுக்கு பேஸ். இதை இதை ஃபஸ்ட்டு வந்து ஒரு டாபிக் சிந்து சமவெளி நாகரிகம்னு இருக்குதா, இந்திய அரசியலமைப்பின் தோற்றம் வளர்ச்சின்னு இருக்கா, இந்திய பொருளாதாரத்தின் இயல்புன்னு ஒரு டாபிக் இருக்கா, எல்லாமே இந்த ஆறு டு பன்னெண்டு நியூ புக்கு ஓல்டு புக்கு படிச்சுட்டு தான் நீங்கள் எக்ஸ்ட்ரா சோர்ஸ் போகுமே தவிர, சார் வெங்கடேசன் புக்கு படிக்கலாம் சார், வெங்கடேசன் புக்கு பயங்கரமாக இருக்குன்னு சொல்கிறாங்க, இல்லவே இல்லை. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு ஸ்கூல் புக் ஆறு டு பன்னெண்டு பள்ளி பாட புத்தகத்தை தான் ஃபஸ்ட்டு ஸ்கூல் புக்கை நீங்கள் படிச்சுட்டு தான் அது சம்மந்தமான எக்ஸ்ட்ரா டேட்டா கலெக்ட் பண்ணுறதுக்காக தான் நீங்கள் வெங்கடேசன் புக்கோ அல்லது வேறு ஏதோ ஒரு புக்கு, ஓகேவா, எந்த புக்குனாச்சும் யூஸ் பண்ண வேணாம் சொல்ல, எல்லா புக்குமே வாங்கி வாங்கி படிங்க. ஆனால் ஃபஸ்ட்டு பள்ளி பாட புத்தகம் தான். ஓகேங்களா? ப்ளஸ் ஃபஸ்ட்டு பள்ளி பாட புத்தகம், செகண்ட் இம்பார்ட்டன் நான் எதுக்கு கொடுப்பேன், கவர்மெண்ட் மெட்டீரியல் கொடுப்பேன். ஏன்னா பள்ளி பாட புத்தகத்தை படிச்சுட்டு அடுத்து கவர்மெண்ட் மெட்டீரியல் படிக்கலாம். கவர்மெண்ட் மெட்டீரியல் எக்ஸ்ட்ரா டேட்டாஸ் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அதுக்கடுத்து வேணா நீங்கள் சொல்கிற அந்த எக்ஸ்ட்ரா டேட்டாஸ்லாம் சும்மா பார்க்கலாமே தவிர அதுவே மெயின் சோர்ஸ் கிடையாது. நம்மளுடைய மெயின் சோர்ஸ் பள்ளி பாட புத்தகம், அப்புறம் தான் அந்த அந்த எக்ஸ்ட்ரா சோர்ஸ். ஓகேங்களா? ஆனால் நீங்கள் வெறும் எக்ஸ்ட்ரா சோர்ஸை மட்டுமே மெயின் சோர்ஸாக வச்சுட்டு அந்த புக்கை மட்டுமே நான் படிக்கிறேன், ஓகேங்களா, இந்த மாதிரி அவுட் சோர்ஸ் புக்கை மட்டுமே தான் வச்சுருக்கேன் தவிர பள்ளி பாட புத்தகமே என்கிட்ட இல்லை, அந்த மாதிரி வந்து நிறைய பேர் சொல்கிறாங்க. ஆனால் அது மிக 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 தவறான ஒரு செயல். ஓகேங்களா? அப்படி இருக்காதீங்க. இப்போ முதல்ல பள்ளி பாட புத்தகம் தான், அடுத்து கவர்மெண்ட் மெட்டீரியல், அதுக்கடுத்து நீங்கள் எக்ஸ்ட்ரா சோர்ஸ் யூஸ் பண்ணலாம். ஓகேங்களா? சார் தமிழுக்கு என்ன சார் பண்ணலாம்? தமிழுக்குமே சொல்கிறேன். தமிழ் வந்து இப்போ அந்த குரூப் ஃபோர் லாஸ்ட்டு குரூப் ஃபோருக்கு முன்னாடி வந்து ஒரு எக்ஸாம் கேட்டான். அதுலேருந்து எல்லாருமே ரொம்ப இந்த எக்ஸ்ட்ரா சோர்ஸை நோக்கியே ஓ ஓடுறாங்க தவிர மெயின் முக்கியமான சோர்ஸை விட்டாங்க. மெயின் முக்கியமான சோர்ஸ்னா ஆறு டு பன்னெண்டு. ஓகேங்களா? அந்த ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டுலேருந்து இப்போ ஒரு எடிஷன் புக்கு, அடுத்து சமச்சீர் புக்கு, அடுத்து இப்போ இருக்கிற புக்கு. ஓகேங்களா? இந்த இதை நீங்கள் பேஸ் பண்ணி, ஓகேங்களா, இதை ஃபஸ்ட்டு படிங்க. இதை அதுக்கடுத்து வந்து என்னென்னா தமிழ் வளர்ச்சி கழகம் வெளியிட்ட புக்கெலாம் இருக்குது, நல்ல தமிழில் எழுத வேண்டுமா, ஓகேங்களா, இந்த மாதிரி புக்கெலாம் இருக்குது. அதுதான் எக்ஸ்ட்ரா சோர்ஸ். ஓகேவா? இதுதான் எக்ஸ்ட்ரா சோர்ஸ் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து என்னென்னா நீங்கள் இதை தான் முடிக்கணும். ஓகேங்களா? இதை முடிச்சுட்டு தான் இதில் தான் செவன்ட்டி ஃபைவ் மார்க் வந்து புரிதல் அடிப்படையில் கேட்குறான். ஓகேங்களா? மீதி அந்த கலைச்சொல் இந்த எக்ஸ்ட்ரா சோர்ஸ்ன்றதெல்லாம் வந்து நான் சொல்கிறேன் அதை பற்றியும். ஓகேங்களா? அது அதை நீங்கள் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து வேறு அந்த எக்ஸ்ட்ரா சோர்ஸை மட்டுமே படிச்சீங்கன்னா கண்டிப்பாக இதில் லூஸ் விட்ருவீங்க. ஓகேங்களா? நீங்கள் சொல்ல வர பாருங்க என்னன்ட்டு, நூறு மார்க்குக்கு ஓகேங்களா செவன்ட்டி ஃபைவ் மார்க் வந்து நம்ம தெரிஞ்சே வருது. அதை நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணாமல் எடுத்த உடனே ஸ்ட்ரைட்டாக வந்து எங்கிருந்தே கேட்குறான்னு தெரியாத ஒரு பத்தாயிரம் பேஜ் இருபதாயிரம் பேஜுக்கு மேலே இருக்கும் எல்லாமே சேர்த்து அந்த அவுட் சோர்ஸ்லாம். அதை உட்காந்து நான் படிக்கிறேன்னு சொல்லிட்டு அது சும்மா டெய்லியும் கண்ணு நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா கண்டிப்பாக அது வேஸ்ட். ஓகேங்களா? நான் நம்ம ஸ்டூடெண்ட்டுக்கும் சரி எல்லாத்துக்கும் என்ன சொல்லுவேன்னா, ஃபஸ்ட்டு வந்து ஆறு டு பன்னெண்டு நியூ புக்கு, ஓல்டு புக்கு எல்லாத்தையும் சிலபஸ் வைஸாக முடிங்க. ஓகேங்களா? அதுக்கடுத்துட்டு கவர்மெண்ட் மெட்டீரியலில் படிங்க. அடுத்து வந்து இதுக்கு தமிழ் கவர்மெண்ட் மெட்டீரியல் படிங்க. அடுத்து எக்ஸ்ட்ரா சோர்ஸு வந்து படிங்க. ஓகேங்களா? இந்த எக்ஸ்ட்ரா சோர்ஸுமே நான் உங்களுக்கு டைப் பண்ணிட்டு இருக்கேன். ஓகேங்களா? டைப் பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி ரெடி பண்ணிட்டு இருக்கேன். சிலபஸ் வைஸாக ரெடி பண்ணிட்டு இருக்கேன். ஓகேங்களா? ஒரே மட்டும் டைப் பண்ணால் அது பண்ணிடலாம். ஆனால் சிலபஸ் வைஸாக ஸ்ப்ளிட் பண்ணி எடுத்துட்டு இருக்கேன். உங்களுக்கு நான் தரேன். ஏற்கனவே மெட்டீரியல் வாங்கியிருப்பீங்க. தமிழ் மெட்டீரியலை பொறுத்த வரைக்கும் நம்ம மெட்டீரியலே உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கும். நம்ம மெட்டீரியல்ன்றது நானாக ஏதோ புதுசாக ஒரு ஆத்தராக நான் இது பண்ணல. ஸ்கூல் புக்கவே உங்களுக்கு சிலபஸ் வைஸாக நான் எடிட் பண்ணி கொடுத்துருக்கேன். உங்களுக்கு தெரியாது, ஏற்கனவே வாங்கியிருப்பீங்க. ஸ்கூல் புக்கில் என்ன இருக்குதோ ஆறு டு பன்னெண்டு நியூ புக்கு, ஓல்டு புக்கு, அடுத்து வந்து சிறப்பு தமிழ், கவர்மெண்ட் மெட்டீரியல், இது எல்லாத்தையும் ப்ளஸ் எக்ஸ்ட்ரா சோர்ஸ், இது எல்லாத்தையும் சிலபஸ் வைஸாக நான் உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? நம்ம புக்கை வந்து நீங்கள் அரையும் குறையுமா பார்த்துட்டு மேலோட்டமாக பார்த்துட்டு மெட்டீரியல்லேருந்து கொஷின் வரல அப்படின்னு நினைக்கலாம். ஓகேங்களா? ஆனால் நம்ம மெட்டீரியலை படிச்சுமே தமிழ் மெட்டீரியல் படித்து ஒரு தம்பி வந்து கம்யூனல் ரேங்க்கில் வந்து ஸ்டேட் ஃபஸ்ட்டு எடுத்திருக்காரு. உங்களுக்கு தெரியாது. ஓகேங்களா? நான் வேணால் காட்டுறேன் பாருங்கள். கம்யூனல் லெவலில் ஸ்டேட் ஃபஸ்ட்டு எடுத்திருக்காரு. ஓவரால் ரேங்க்லேயே பதிவு பத்தொம்போது நினைக்கிறேன் எடுத்திருக்காரு. இங்கே பாருங்கள், நம்ம ஏன்னா பொய்யெல்லாம் எதுவும் சொல்லக்கூடாது இல்லையா? நம்ம இருக்கிறத சொல்லணும். இப்போ இதுவும் நம்மளா சொல்லிக்கல, அவரே சொல்லியிருக்காரு பாருங்க. கம்யூனல் ஓவரால் தமிழ்நாடு லெவலில் வந்து நம்ம மெட்டீரியல் வாங்கின ஸ்டூடெண்ட் வந்து தமிழ்நாடு லெவல்லே ஆள் ஃபுல்லாக ஓவராலாக பத்தொம்போது ரேங்க்கு, கம்யூனல் ரேங்க்கில் ஸ்டேட் ஃபஸ்ட்டு எடுத்துருக்காரு நம்ம ஸ்டூடெண்ட் ஒருத்தர். ஓகேங்களா? அவரே சொன்னது தான், நம்ம சொன்னதில்லை. பாருங்கள், அவரே வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணியிருந்தார். நம்ம புக்கை ஒரு க அனுப்பினதோட சரி, எஸ்டர்டே ஏதாவது வந்துச்சுன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அடுத்து மீண்டும் அவர்கிட்ட நம்ம கான்டாக்டே இல்லை. அவர் கிளாஸ் தான் கவனிச்சிருப்பார். நான் உங்களோட புக்கு தான் படித்தேன், ஓவராலாக பத்தொம்போது ரேங்க் சார், ரொம்ப thanks sir, என்றைக்கும் உங்களுடைய உங்களை மறக்க மாட்டேன்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அதாவது நம்ம தமிழ் புக்கு தான் இவர் வாங்கினார். ஓகேங்களா? நம்மளுடைய புக்கை தான் வாங்கி அவர் படித்தார். படிச்சுட்டு தான் வந்து சொன்னார். அவர் கம்யூனிட்டி லெவலில் பாருங்கள், ஸ்டேட் ஃபஸ்ட்டும் ஓவரால் லெவலில் பத்தொம்போது ரேங்க்கு எடுத்துருக்கார். ஓகேங்களா? அப்போ அவர் மட்டும் எப்படி எடுத்தார்? அவர் அவரை நம்மளா கேட்க கிடையாது. நம்மகிட்ட எனக்கு ஒரு கிரெடிட் கொடுங்கன்னு நம்ம கேட்டது கிடையாது. உங்களுக்கு தெரியாது கிடையாது. நம்ம என்றைக்கும் பேனர் அடித்தது கிடையாது. நம்ம ஸ்டூடெண்ட் இவர் படித்தாருன்னு சொல்லிட்டு பேனர் அடிக்கிறதோ அது போஸ்டர் ஓட்டுறதோ அந்த மாதிரி எந்த விளம்பரமும் நம்ம செஞ்சதே கிடையாது. உங்களுக்கு தெரியாது எதுவுமே இல்லை. ஓகேங்களா? அப்போ நம்ம விளம்பரமே பண்ணாத போது அவராக தான் கால் பண்ணி அவராக வந்து வாட்ஸ்அப் பண்ணி தான் நம்மளுக்கு தெரியும். ஓகேங்களா? அவரே சொல்லியிருக்காரு, இந்த மாதிரி உங்கள் புக்கு நல்லா இருந்துச்சு சார், தமிழ் படித்தேன். ஓகேங்களா? உங்களுக்கு வந்து பத்தொம்பது எல்லா புக்குமே அவர் வாங்கியிருந்தார். தமிழ் ஸ்பெசிஃபிக்காக சொன்னார், பத்தொம்பது ரேங்க் எடுத்திருக்கேன் சார், ஸ்டேட் லெவலில் ஃபஸ்ட்டு சார், கம்யூனிட்டி ரேங்க்னு சொல்லியிருக்காரு. ஏன் ஒரு கம்யூனிட்டியில் ஃபஸ்ட் ரேங்க்கு பத்தொம்பது ரேங்க் எடுக்க முடிஞ்சுன்னு நான் சொல்கிறேன். ஏன்னா ஆறு டு பன்னெண்டு நியூ புக்கு, ஓல்டு புக்கு, சிறப்பு தமிழ், கவர்மெண்ட் மெட்டீரியலு, எக்ஸ்ட்ரா சோர்ஸ் எல்லாமே அந்த மெட்டீரியல் இருக்குது. ஓகேங்களா? இப்போ இந்த புதுசாக கே கேட்டிருக்க அந்த தனித்தனி ஒவ்வொரு ஆத்தர் புக்லாம் அதில் இருக்காது. அதில் இருக்கிற ஒரு சில சோர்ஸ் அது இருக்குமே தவிர அதில் இருக்காது. ஓகேங்களா? இப்போ இனிமேல் நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் நான் எந்த மாதிரி தமிழ் மெட்டீரியல் ரெடி பண்ண போறேன்னா, நீங்கள் அந்த பழைய நம்ம ஃபஸ்ட்டு கொடுத்த மெட்டீரியலே வந்து உங்களுக்கு ஓவர், அது கம்ப்ளீட்டடாக புரிதல் அடிப்படையில் எழுதுகிற எல்லா கொஸ்டினுக்கும் வந்து இது ஓவர். மற்றபடி இந்த எக்ஸ்ட்ரா சோர்ஸ்ன்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, அது எல்லாத்தையும் தொகுக்கிறேன். எப்படி தொகுக்கிறேன்னா, ஒருமை பன்மை பிள்ளைனா அந்த எக்ஸ்ட்ரா சோர்ஸ் யார் யாரெல்லாம் ஆத்தர் எழுதியிருக்காங்களோ அது எல்லாத்தையும் ஒரே இடத்துல ஃபுல்லாக டைப் பண்ணி உங்களுக்கு நான் ஒருமை பன்மைனா அது ஃபுல்லாக நடத்திடுறேன். அதுக்கு ஒவ்வொரு தலைப்புமே, ஒரு தலைப்பு இருக்குன்னா அந்த தலைப்பு வந்து எக்ஸ்ட்ரா சோர்ஸில் எந்தெந்த ஆத்தர் அதை பற்றி சொல்லியிருக்காங்க, எவ்வளோ எக்ஸாம்பிள்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க, அது எல்லாத்தையும் ஒரே இடத்துல டைப் பண்ணி டைப் பண்ணி உங்களுக்கு நான் கிளாஸ் நடத்த போகிறேன். நான் அப்போ கிளாஸ் நடத்தும்போது அதை கொடுத்துட்றேன். ஓகேங்களா? ஏன்னா அவ்வளோ உங்களால் பிரிண்டர் போட முடியாது. ஓகேங்களா? ரெடி பண்ணி தரேன், அப்புறம் என்னக்கோ பிரிண்டர் போட்டுக்கலாம். ஓகேங்களா? இப்போ வந்து உங்களுக்கு கிளாஸஸை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்குன்னா, புரிதல் அடிப்படையில் ஹிஸ்ட்ரியில் ஆரம்பித்து, ஓகேங்களா, எல்லா கிளாஸும் சிலபஸ் வைஸாக கொண்டு போக போகிறோம். ஓகேங்களா? புரிதல் அடிப்படையில் சிலபஸ் வைஸாக கிளாஸ் போகும். ஒவ்வொரு கிளாஸுமே எனக்கு தெரிஞ்சு ஒரு டென் ஹவர்ஸ் மேலே தான் இருக்கும். ஒவ்வொரு தலைப்பு, ஒரு தலைப்பு இருக்குன்னா பத்து மணி நேரம், பதினஞ்சு மணி நேரம், இருபது மணி நேரம்லாம் இருக்கும். ஓகேங்களா? அப்போ ஏன் அவ்வளோ மணி நேரம் சார் இருக்குன்னா, நீங்கள் அவ்வளோ நேரம் எழுதுறதுக்கு ஸ்பேஸ் கொடுத்துருக்கேன். டீச் பண்ணும்போதே உங்களுக்கு எழுதுறதுக்கு டைம் கொடுத்து அந்த மாதிரி கிளாஸ் நடத்தியிருக்கேன். அதனால அந்த டைம் எடுத்துக்கும். ஓகேங்களா? மேக்ஸ் கிளாஸும் ஒவ்வொரு கிளாஸ் வந்து ஒரு மணி நேரத்துலேயே ஒரு டாபிக் முடிப்பாங்க. மேக்ஸை பொறுத்த வரையிலும் ஒரு டாபிக் மட்டுமே பத்து மணி நேரம், இருபது மணி நேரம் போகும். ஓகேங்களா? ஏன்னா அவ்வளோ உங்களுக்கு மேக்ஸ் நடத்த போகிறோம். New book, old book plus வந்து ஆப்டிடியூடு எல்லாம் சேர்த்து தான் நடத்த போகிறோம். ஓகேங்களா? யா எந்த புக்கு ஸ்கிப் பண்ண போகிறதுலாம் கிடையாது. ஒரு சிலர் சொல்லுவாங்க இல்லையா, இதோ படிக்க தேவையில்ல, புக்கே படிக்க தேவையில்ல, ஆப்டிடியூடு மட்டும் போதும், அதெல்லாம் தப்பு. ஓகேங்களா? நியூ புக்கும் படிங்க, ஓல்டு புக்கும் பாருங்கள், அதுதான் பேசிக் இருக்குது. அதுக்கு அடுத்து நீங்கள் இது அகர்வால் போங்க. ஓகேங்களா? ஸ்ட்ரைட்டாக அகர்வால் போனீங்கன்னா ஒன்றும் புரியாது. புக்கோட சோர்ஸ் பேசிக் தெரிஞ்சுட்டு அங்கே அகர்வால்லாம் போங்க. ஓகேங்களா? கண்டிப்பாக புரியும். அப்போ தமிழை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சிலபஸ் வைஸாக கிளாஸும் இருக்கும், டெஸ்ட்டும் இருக்கும். ஓகேங்களா? டெஸ்ட்டு சார் எப்படி சார் இருக்குன்னா, டேட் போட்டுலாம் டெஸ்ட் இருக்காது. ஒரு டாபிக் நடத்துவேன், நடத்தி முடிச்சுட்டு உங்களுக்கு படிக்கிற டைம் கொடுப்பேன். உங்களுக்கு உங்களுக்கு படிக்க டைம் கொடுத்தோடனே அடுத்து உங்களுக்கு ஒரு டாப்பிக்கில் எவ்வளோ கொஸ்டின், நூறு கொஸ்டின் இல்லை, இரநூறு கொஸ்டின் இல்லை, முந்நூறு, நானூறு, ஐநூறு கொஸ்டின் தான் வரும். நீங்கள் உட்காந்துட்டு அது கொஸ்டின் பேங்க் மாதிரி வச்சு நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணிவிட்டு எனக்கு மார்க் மட்டும் எவ்வளோன்னு சொல்லிட்டு சொல்ல வேண்டியது வரும். உங்களுக்கு நான் ஆன்சர் வந்து டிஸ்கஷன் வீடியோவாகவும் போடுவேன். ஓகேங்களா? அதனால் வந்து கிளாஸ் வந்து டிஎன்பிஎஸ்சி சைடில் வந்து ஒவ்வொரு நோட்டிஃபிகேஷன், ஒவ்வொரு அனௌன்ஸ்மெண்ட் வரும்போதும் சார் நான் என்னுடைய படிக்கிற ஸ்டைலில் நான் மாற்றிக்கிறேன் சார். ஓகேங்களா? நான் இப்போ ஃபுல் டைம் உட்காந்து எழுதி படிக்க போகிறேன், அடுத்து வந்து ரீடிங் மட்டும் பண்ண போகிறேன், அடுத்து சும்மா ஷார்ட் நோட்ஸ் மட்டும் படிக்க போகிறேன், அப்படிலாம் இருக்கக்கூடாது. ஓகேங்களா? நான் படிக்க உட்காந்துட்டு இருக்கேன், நான் ஜீரோ. ஓகேங்களா? நான் வந்து இப்போ வந்து ஆரம்பிக்கிறேன், நான் இப்போ வந்து எழுதி ஆர எழுதி படிக்க ஆரம்பிக்கிறேன். நான் இப்போ வந்து எழுதி படிக்க ஆரம்பிச்சுன்னா எப்போ முடியுதோ சிலபஸ் முடிக்கிறோம் அந்த வரைக்கும் நான் எழுதி படிக்க எழுதி படிக்கிறேன், தப்பு கிடையாது. அப்புறம் எக்ஸாம் வரட்டும், நான் எழுதி முடிச்ச பிறகு எக்ஸாம் வரட்டும், கண்டிப்பாக அந்த எக்ஸாமில் நான் பாஸ் பண்ணுவேன். அந்த மாதிரி தான் படிக்கணும். ஓகேங்களா? அதுக்கான ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு தான் இந்த ஆனுவல் பிளானர். ஏன்னா அவ்வளோ எழுதுனா டைம் தேவைப்படுது, அந்த டைம் கரெக்டாக கொடுத்துருக்கான். ஓகேங்களா? பத்து மாதம் பக்கம் வந்து இருக்குது குரூப் ஒன்றுக்கு. ஓகேங்களா? நல்லா பார்த்துங்க, எல்லாமே டைம் இருக்குது. அப்போ இந்த அளவுக்கு எழுதி படிக்கிறதுக்கான ஒரு நல்ல ஒரு பிளானை தான் இதை நீங்கள் எடுத்துகிட்டு, அது ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்தாலும் சரி, இல்லை வந்து ஒர்க் போகிறவங்களா இருந்தாலும் சரி, இல்லை ஃபுல்லாக படிக்கிறவங்க சரி, இல்லை பார்ட் டைமாக படிக்கிறவங்களும் சரி, யாராக இருந்தாலுமே அதுக்கான ஸ்பேஸை ஒதுக்கிக்கோங்க. ஓகேங்களா?
இருக்கிற நிதர்சனமான உண்மை என்னென்னா, அதுக்கான நல்ல ஸ்பேஸை உருவாக்கி நம்மளா எஃபெக்ட் போட்டு படித்தா தான் பாஸ் பண்ண முடியுமா தவிர ஒரு மாதம், ரெண்டு மாதம், மூணு மாதம்லாம் வந்து ஷா நான் முடிச்சுட்டு நான் பாஸ் பண்ணுன்றதெல்லாம் சும்மா பேச்சு. நான் நம்பி ஏமாறாதீங்க தயவு செஞ்சு. நிறைய பேர் யூடியூப்பில் வியூஸ் அதிகமாக வரதுக்காக அந்த மாதிரிலாம் போட்டு நிறைய பசங்களை வந்து ரொம்ப குழப்பி வச்சுருக்காங்க. ஓகேங்களா? அதனால் தெளிவாக படிக்கிறவங்களுக்கு தான் எக்ஸாம். ஓகேங்களா? இந்த மாதிரி யூடியூப்பில் வதந்தி கிளப்புறதுனால தான் டிஎன்பிஎஸ்சி ரொம்ப டென்ஷன் ஆகி இந்த யூடியூபர்ஸ்க்காகவே என்ன பண்ணுறேன்னா இந்த பேட்டர்னை ஃபுல்லாக மாற்றினாங்க. சிலபஸ், தமிழ் சிலபஸை மாற்றினாங்க, அடுத்து டஃப் ஆக்குனாங்க, அடுத்து பிளானர் வந்து மே மாதம் வருதுன்னாங்க, இப்போ தூக்கி டிசம்பரில் அடிச்சிட்டாங்க. சாரி, இது குரூப் ஃபோர் மே மாதம் வருதுன்னாங்க, ஆனால் தூக்கி எங்கே போட்டாங்க? டிசம்பரில் தூக்கி போட்டாங்க. அதனால் இந்த யூடியூபர்ஸ் பண்ணுற அட்டகாசத்தினாலேயே என்ன பண்ணிட்டாங்கன்னா டிஎன்பிஎஸ்சி டென்ஷன் ஆகி நிறைய இந்த மாதிரி வேலையெல்லாம் செய்கிறாங்க. ஓகேங்களா? அது செய்கிறாங்களோ இல்லையோ அவங்க அவங்க வேலையை பார்க்குறாங்க. யார் டிஎன்பிஎஸ்சி அவங்களுடைய ஒர்க்கை பார்க்குறாங்க. நம்ம நம்மளுடைய ஒர்க் என்னென்னா சரியாக ஒரு நல்ல ஒரு ஸ்டூடெண்ட்டாக பர்ஃபெக்டாக படித்து தெளிவாக படித்து ஒரு ஸ்கில்லான ஸ்டூடெண்ட்டாக நல்லா புரிதல் அடிப்படையில் நீங்கள் உட்காந்துருந்தீங்கன்னா அவன் என்னைக்கு எக்ஸாம் வச்சாலும் நம்மளால் அடிக்க முடியும். ஓகேங்களா? அதுக்கு நம்ம தயாராக வேண்டியது நம்மளுடைய வேலை. அதனால் இனிமேல் நேரத்தை வீணாக்காதீங்க. கிடைக்கிற நே அதாவது நேரத்தை வீணாக்காத, இருபத்தி நாலு மணி நேரம் படிச்சுட்டே இருக்குன்னு சொல்ல, கிடைக்கிற நேரத்தை பயன்படுத்தி அழகாக எழுதி படிங்க. ஓகேங்களா? கிளாஸ் கவனித்து எழுதி படிங்க. எழுதுங்க எழுதுங்க. எழுதுனா மட்டும்தான் உங்கள் மைண்டில் நிற்கும். எக்ஸாம் ஹாலில் போனவே உங்களுக்கு ஞாபகம் வரும். ஓகேங்களா? அந்த மாதிரி எழுதி நல்லா அழகாக இன்ஸ் எடுத்து தனித்தனி நோட்டோ அல்லது ஏ ஃபோர் சீட்டோ போட்டு எழுதி தனித்தனியாக வச்சுக்கோங்க. ஒவ்வொரு யூனிட் வைஸாக தனியாக வச்சுக்கோங்க. ஒவ்வொரு டாபிக் வைஸாக பைண்ட் பண்ணி வச்சுக்கோங்க. வச்சுட்டு அந்த மாதிரி நீங்கள் இப்போ எழுதி கரெக்டாக ஆர்டராக வச்சுருந்தீங்கன்னா எக்ஸாமுக்கு ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி கையில் சும்மா ஜஸ்ட் நீங்கள் கைப்பட எழுந்த நீங்கள் தூக்கி பார்த்தீங்கன்னா உங்கள் கைப்பட எழுதிருக்கணும். யாரோ ஒருத்தர் எழுதுனதை நீங்கள் ஜெராக்ஸ் போட்டு வைக்கக்கூடாது. உங்கள் கைப்பட எழுதுனதை தூக்கி நீங்கள் ரிவிஷன் பார்த்தீங்கன்னா ஒரு யூனிட்டை வந்து ரெண்டு நாள்லேயே முடிச்சிடலாம், ஒரு நாளுக்கும் முடிக்க முடியும். அந்த மாதிரி கைப்பட எழுதுனதை பார்க்கும்போது. ஓகேங்களா? ஏன்னா நீங்கள் கைப்பட எழுதுனீங்க, அந்த ஒரு படத்தை பார்த்துருக்கீங்க, ஏற்கனவே சினிமா பார்ப்பீங்க, மீண்டும் ஒரு சினிமா பார்க்கும்போது உங்களுக்கு எல்லாமே ஞாபகம் வரும். அந்த ஈவெண்ட், அந்த நிகழ்ச்சி எல்லாமே ஞாபகம் வரும். அதே மாதிரி தான் உங்கள் கைப்பட ஒரு டைம் எழுதிட்டீங்கன்னா அது மீண்டும் பார்க்கும்போது வந்து என்னென்னா ரொம்ப எப்படி படத்தை ஓட்டி ஓட்டி பார்ப்பீங்கன்னா அந்த மாதிரி வந்து நீங்கள் அழகாக நீங்கள் கைப்பட எழுந்து ஸ்பீடாக பார்த்துட்டு அப்படியே ஓட்டிகிட்டே போவீங்க. அந்த மாதிரி உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் கைப்பட எழுதி படிக்கிறது. அந்த அனுபவம் வந்து கண்டிப்பாக ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக உங்களுக்கு போய் நிறுத்தும். ஓகேங்களா? கைப்பட எழுதி படிக்கிற அனுபவம் உங்களை வந்து சக்ஸஸ்ஃபுல் ஒரு கேண்டிடேட்டாக ஒரு மாற்றும். இது உண்மைன்னு சொல்லிட்டு நினைக்கிறவங்க நம்மளோட ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இப்போ கிட்டத்தட்ட வந்து ஒரு யூனிட் நடத்தியிருக்கோம். ஓல்டு ஹிஸ்ட்ரி, மிடிவல் ஹிஸ்ட்ரி போயிட்டுருக்கு இல்லையா? ஓகேங்களா? நியூவாக வரவங்களுக்கு வந்து மாடர்ன் ஹிஸ்ட்ரிலேருந்து புதுசாக கிளாஸ் ஸ்டார்ட் ஆகும். ஓகேங்களா? மீண்டும் அதை உங்களுக்கு அப்படியே வீடியோவாக கொடுப்பேன். நம்மளுடைய ஸ்டூடெண்ட் வந்து ஏற்கனவே இப்போ கிளாஸ் கவனிச்சுட்டு இருக்க ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். எனக்கு கமெண்டில் வந்து கிளாஸ் எப்படி இருக்குது, நல்லா இருக்கா, இந்த ஸ்டைல் எழுதி படிக்கிறதுனால உங்களுக்கு வந்து யூஸாக இருக்குதா, இவ்வளோ டீப்பாக நடத்துறதுனால உங்களுக்கு கிளாஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குதா, இதெல்லாம் வந்து ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக இதை பார்க்குறவங்களுக்கு யூஸ் ஆகும். ஓகேங்களா? அவங்களும் அவங்க படிக்கிற மெத்தடை மாற்றிக்குவாங்க. ஏதோ குறுக்கு வழியில் போகிறது, ஷார்ட்கட் படிக்கிறது, இதெல்லாம் வந்து மாற்றிக்குவாங்க. அவங்களுடைய ஸ்டைலை மாற்றி நல்லா படிக்க ஆரம்பிப்பாங்க. ஓகேங்களா? அதாவது இப்போ வந்து படிக்க ஆரம்பிங்க, பொறுமையாக தெளிவாக படிக்க ஆரம்பிங்க, கண்டிப்பாக ஜெயிக்க முடியும். ஓகேங்களா?
ஏதாச்சும் டவுட் இருந்தால் இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு எஸ்எம்எஸ் பண்ணுங்கள். Double seven zero eight five zero six five nine ஃபோர்ன்ற WhatsApp நம்பருக்கு எஸ்எம்எஸ் பண்ணுங்கள். வாட்ஸ்அப்பில் எமர்ஜென்சி இருந்தால் மட்டும் ஈவினிங் மூணு மணிக்கு மேலே இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.